யாரேனும் உங்களுக்கு கை கொடுக்க வரும்போது நீங்கள் இருக்கையில் ஒன்றில் அமர்ந்து இருந்தால் உடனே எழுந்து நின்று கை கொடுங்க. அவர் சிறியவராக இருக்கட்டும் அல்லது ஏழையாக கூட இருக்கட்டும், யாரா வேணாலும் இருந்துட்டு போகட்டும்ங்க. உங்களை நம்பி யாரேனும் உங்கள் பாதுகாப்பில் இருந்தாங்கன்னா அவங்கள கட்டாயம் காப்பாற்றுங்கள். உங்களோடு இருப்பவர்களுக்குன்னு தனிப்பட்ட ரீதியில் மரியாதை உண்டு. நகைச்சுவை உணர்வோடு பழகினாலும் மரியாதை தர தவறாதீர்கள். விருந்தினராக நீங்க சென்ற இடத்தில் உங்களுக்கு தரப்படும் உணவில் குறை கண்டு பிடிக்காதீர்கள். உப்பு, புளி, காரம் போன்ற விஷயத்தில் அலட்டி உங்களை நீங்கள் தரம் தாழ்த்தி கொள்ள வேண்டாங்க. நீங்கள் செய்யாத வேலையின் பெருமதியை திருடாதீர்கள். யார் செய்தார்களோ அவர்களுக்கே அதன் பாராட்டும் அங்கீகாரமும் கிடைத்தாக வேண்டும்ங்க. உரியவரால் நீங்கள் அழைக்கப்படாத விருந்துக்கு யார் அழைத்தாலும் செல்லாதீர்கள். நண்பர்களிடம் இந்த விஷயத்தில் கரர் காட்டினாலும் பரவாயில்லை. கண்களை பார்த்து பேசுங்க. உறவுகளுக்காக கெஞ்சாதீங்க. அது எப்படியான உறவாக இருந்தாலும் சரி. உங்கள் மேல் இல்லாத தவறுக்காக மன்னிப்பு ஒருபோதும் கேட்காதீர்கள். ஒரு தடவை நீங்கள் பிழை செய்யாமல் கேட்கும் மன்னிப்பு காலம் முழுவதும் உங்களை அவர்களிடம் கெஞ்ச வைத்து உங்கள் தன்மானத்தை இழக்க நேரிடுங்க. தெரிந்து செயல்படுக. வாழ்க வளர்க வளமுடன்.